தனியா சொல்ல சம்பளத்தை அதிகமாக ஒரு சம்பளம் உனக்கு.
ஏய்,
என்னன்னு தெரியலையே.
சம்பளம் எவ்வளவு கேட்ட?
1500 ரூபாய் கேட்டேன்.
வாய் இருக்குதா பாரு.
இல்ல ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா, சத்தியமா இல்ல.
வந்துச்சு பாரு. வாய் இருக்குது பாரு.
அதான உனக்கு சம்பளம்.
எப்பா எனக்கு 1500 வானா போயும் ஒரு புண்ணாகல போடா.
தம்பி ராஜபாண்டி பையங்க அரசு நாட்டியமாடிய நாட்டிய மாதருக்கு தம்பி சந்தனம் கொடுத்தனுப்பு மகளே கயல்வழி
ஆகட்டும்.
அப்பா.
உன் பிறந்த நன்னாளை பொன்னாள் கொண்டாடி விட்டோம். பிறந்த நாள் குறையே கிடையாது.
ஆமாங்கப்பா.
உன் பிறந்த நாளில் மகளே உனக்கு அன்பு பரிசாக இந்த வைரமாலையை அணிவிக்கின்றேன்.
போருக்குப்பா.
கையில எங்க அப்பா பரிசு என்னால் முடிந்ததை அழகான அம்மா
போக.
மாடிய இந்த அன்பு பரிசு.
கொடுங்கப்பா.
இல்லம்மா இது இது பாலின் சென்ட் இது இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது.
டேய் குத்தாரா?
சென்ட் தெளிச்சுக்கிறேன்.
சென்ட் கூடாது.
ஏண்டா
ஏம்மா குடிக்குமா குடிக்கிறா?
டேய் டேய் சின்ன அதான் இதா
ஆமா சின்ன அதுரா.
ஏடா
ஏம்மா நீ சாப்பிடக்கூடாதுமா?
பெச்சாக்குதுடா பாய்.
டேய், என் மகன் கையில் தொடலாமாடா?
ஐயா தொடக்கூடாது.
அதை கொடுக்கலாமா? மகன்
பாருங்க.
சும்மா
ஏடா அடா மூதேவி,
ஏய் என்னங்க
சும்மா
எந்த நேரத்துல எதடா கொடுக்கறது பாவிங்க?
ஐயா அன்பு பரிசா தரணும்னு எதை தரணும்னு தெரியல கொடுக்க. அதை போய் தரீங்களே குழந்தைகிட்ட.
ஏடா பக்கத்துல அதை எங்கிட்ட கொடுக்கலாமா நீ?
நீ சாப்பிடதான் கேட்டியா கொண்டு கொடுத்தேன்.
ஏம்மா கையில பாவி அதை கொடுத்துட்டாமா.
அப்பா
இந்தாம்மா தந்தையின் பரிசு.
போறாங்க வயலு.
மகளே கையிலே சொல்வதை உன் பிறந்த நாள் நல்ல
எப்படிமா
தன்மாரி எப்பவுமே அக்கா சொல்லியாங்க
பிறந்திருக்கிறது. ஆனால் அம்மன் நாளை சென்று அம்மனை வணங்கிவிட்டு சீக்கிரம் அரண்மனைக்கு வாமா.
ஆமாங்கப்பா. அப்படியாகட்டுப்பா.
ராஜா தம்பி ராஜா பாண்டி, அரசவையில் உங்களை கேவலமா பேசிவிட்டு நின்று தவறாக நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நாட்டு மக்கள் உன்னையும் என்னையும் பெருமை பேச வேண்டும். ஏனென்றால் முதல் முறையாக நான் நாட்டு ஆண்டவர் நம் தந்தை. தந்தை சென்ற பிறகு நாட்டை ஆண்டு வருகிறேன். நான் சென்று நாட்டு நீதான் ஆள வேண்டும். ஆனால் நாட்டுக்கு சென்று நகரம் சென்று நாட்டு குறை தீர்த்து சீக்கிரம் அரண்மனைக்கு வாடா. அவை கலையலாம்.
மூஞ்சி பத்தியா அவனுக்கு எப்படி இருக்குது? நாட்டு மக்களை பார்க்கணுமா? நாட்டு மக்கள் குறைய தீர்க்கணுமா?
சீக்கிரமா.
முதல்ல என் குறையா கிடக்குதுடா
ஆமா.
யாரா சொந்த நாட்டு மக்களை பாக்கணும்னா ஆடாங்க கம்மிங்கிறா.
சொல்லிட்டு போறான் பாடுறா. டேய், அவன் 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 அண்ணன் இருந்தா அதெல்லாம் சொல்லலாமாடா?
ஏய்
என்ன மச்சானா மீனா மச்சானாமா
சொல்லாமானே. ஏய்
சொல்லாமாடா?
இல்ல மச்சானா மாமனா மச்சானா
யாருக்கு மச்சான்? டேய், எனக்கு அண்ணனா இருந்தா அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன்னா மாமனா மச்சான் நான் சொன்னேன்.
வேறனா
டேய், அது போகட்டும்.
ஏய் ஏய்
போகட்டும்.
எங்கடா தெய்வம்?
டேய் தெய்வம் ஐயா கேக்குறாரு.
தெய்வமா?
எங்கடா?
ஏய் இப்படி ஏத்துடா ஏத்துடா டேய்.